ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. மணி வந்து பன்னெண்டே முக்காவது. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே வந்து தெரியும் உங்களுக்கு, கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டுக்கலாம். இங்கே வந்து ரைஸ் வந்து கொஞ்சமாக இருக்குது சாதம், அதே எனக்கு போதும், நான் சூடு பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து இங்கே தால் பச்சை ப பருப்பு இருக்குது, அதில் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ஒரு கறி மாதிரி இருக்கும், நல்லா ஒரு சிக்கன் கிரேவி மாதிரி டேஸ்ட்டு அதான் பண்ணியிருக்கேன். நெய் விட்டு சீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். இங்கே வந்து முட்டை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், பாயில் பண்ணி. இங்கே வந்து சுரைக்காய் வந்து சென்னாகுனி போட்டு பொரியல் பண்ணிருக்கேன். இது சாதத்துலேயும் சாப்பிட்டுக்கலாம், தொட்டும் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் சப்பாத்தி போட போகிறேன். சப்பாத்தி போட்டுட்டு நான் அப்படியே காட்டுறேன். பார்த்திங்கன்னா இங்கே சாதம் வந்து சூடாகிடுச்சு. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா டின்னர் பாக்ஸுக்கு வந்து சப்பாத்தி ஒரு மூணு சப்பாத்தி வச்சுட்டேன். அப்புறம் இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு ஒரு சப்பாத்தி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம எடுத்து இதை வச்சுக்கலாம். இந்த தாலையும் சப்பாத்தியும். வச்சுட்டு காட்டுறேன். இங்கே வந்து எக்கு ஃப்ரை வச்சாச்சு. அடுத்து இந்த பக்கம் அவ்வளோதான், இங்கே வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி லன்ச்சு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.